வணக்கம் உறவுகளே, இந்த வீடியோவில் நாம் சப்போட்டா பழத்தை ஏன் சாப்பிடணும் அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். சப்போட்டா பழத்தினுடைய நன்மைகள் என்ன, அதை பத்தி இன்னைக்கு நாம பேசலாம். கோடை காலத்துல அதிகமா விரும்பப்படுற பழங்கள்ல சப்போட்டாவும் ஒண்ணு. எங்கேயும் ஈஸியா குறைந்த விலையில கிடைக்கிற அந்த பழத்தோட சுவை பலராலும் விரும்பப்படக்கூடிய ஒண்ணுங்க. சப்போட்டா அல்வா, சப்போட்டா சாஸ், சப்போட்டா மில்க் ஷேக் அப்படின்னு சப்போட்டா பழத்தை பல வடிவத்துல நாம சாப்பிடலாம். சப்போட்டா ஆரோக்கியத்தோட ஊற்றுனே சொல்லலாம். நீர்ச்சத்து குறைவா இருக்கிற நேரத்துல சப்போட்டாவை சாப்பிடுறது நம்ம உடலுக்கு போதிய ஆற்றலை உடனடியாக கொடுக்கும். அளவில்லாத ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த சப்போட்டாவுக்கு பல நோய்கள்ல இருந்து நம்மை காக்கிற திறன் இருக்கு. சப்போட்டா பழத்தை சாப்பிடுறது நம்ம உடலுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும்னே சொல்லலாம். சரி, இந்த சப்போட்டாவால நமக்கு கிடைக்கிற நன்மைகள் என்ன? இந்த சப்போட்டா நம்ம உடலுக்கு, அதாவது நம்ம உடல் நலத்துக்கு எந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கறத இப்ப நம்ம பார்க்க போறோம். ரத்த அழுத்தத்தை சீர்படுத்துதுங்க. சப்போட்டால பொட்டாசியம் அதிகம் இருக்கு. இந்த பொட்டாசியம் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், ரத்த அழுத்தத்தை சீர்படுத்தும். எனவே சப்போட்டாவை டெய்லி சாப்பிடுறது ரத்த அழுத்தத்தை சீர்படுத்தி சமநிலையில வைக்க உதவுது. சிறுநீரகத்தை பாதுகாக்கும். சப்போட்டாவை சாப்பிடுறது சிறுநீரகம் தொடர்பான நோய்கள்ல இருந்து நம்மை பாதுகாக்க உதவுது. சிறுநீரக கல் பிரச்சனையால அவதிப்படுறவங்க சப்போட்டாவை சாப்பிடுறது மூலமா தங்களுடைய அவதியை குறைச்சிக்க முடியும். ஜலதோஷத்திலிருந்து விடுதலை. சப்போட்டா பழத்துல ஆன்டி பாக்டீரியல், ஆன்டிவைரல் பண்புகள் நிறைஞ்சு காணப்படுது. ஜலதோஷம், பருவகால காய்ச்சல் இந்த மாதிரி பாதிப்புகள்ல இருந்து நம்மை பாதுகாக்கிறதுக்கும், ஒருவேளை பாதிப்புக்கு உள்ளானா நம்மை மீட்பதற்கும் சப்போட்டா பயனுள்ளதா இருக்கும்னே சொல்லலாம். இரும்பு சத்து. நம்ம உடலுக்கு இரும்பு சத்து ரொம்ப அத்தியாவசியமானது. இரும்பு சத்து குறைஞ்சதுன்னா நம்ம சீக்கிரத்திலேயே எரிச்சல் அடைகிற நிலையில இருப்போம். கவனமின்மையும் அதிகமா இருக்கும். சப்போட்டாவில இரும்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால அதை சாப்பிடுறது நம்ம உடல் நலத்தையும் மனநலத்தையும் மேம்படுத்தும். சப்போட்டாவை அதிகமா சாப்பிடலாமா அப்படின்ற கொஸ்டின் உங்க முன்னாடி இப்ப எழுந்திருக்கும். இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்கே, இதை நான் அதிகமா சாப்பிட்டா என்னங்க ஆகும்? சப்போட்டாவை அளவுக்கு அதிகமா சாப்பிட்டீங்கன்னா தொண்டையில அரிப்போ வாயில புண்ணோ ஏற்படலாம். எந்த ஒரு விஷயமே வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு மீறினா அமிர்தம் கூட நஞ்சுதான் இல்லையா? சோ அந்த மாதிரி நீங்க அளவோட சாப்பிட்டீங்கன்னா பல நன்மை பயக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அதுவே அளவுக்கு அதிகமானா, குறிப்பா நன்கு பழுக்காத பச்சையான சப்போட்டாவை நீங்க தவிர்த்துருங்க. சப்போட்டாவை காயாக சாப்பிட்டீங்கன்னா தொண்டையில அரிப்பு, வாயில புண், இதோட செரிமான குறைபாடு, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளும் சேர்ந்து ஏற்படலாம். நீரிழிவால பாதிக்கப்பட்டவங்க சப்போட்டா பழத்தை எவ்வளவு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி உங்களோட டாக்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா, நீங்க டாக்டர்ஸ்ட்ட பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு கன்சல்டேஷன் பண்ணிட்டு நீங்க ஆஹ் சாப்பிடுறது ரொம்ப பெஸ்ட்னு சொல்லி இந்த வீடியோ நான் ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு ஃபீல் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் வேற எந்த உணவுப் பொருளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரியான ஒவ்வொரு உணவுப் பொருளோட நன்மைகள், தீமைகள், பக்க விளைவுகள் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நீங்க பண்ண நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கிறேன் அடுத்த ஒரு அருமையான உணவுப் பொருளோட. அதுவரை நன்றி, வணக்கம்.